கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் இருதயத்தின் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார். ஹல்லேலூயா. கர்த்தர் எவ்வளோ நல்லவர் பிரியமானவர்களே. இந்த காலை வேளையில நம்மளை கவலைப்படாம இருங்கன்னு சொல்லிட்டு அநேக வார்த்தைகளை கொடுத்து நம்மளை ஆற்றி தேற்றுகிறார். இந்த வார்த்தைகள் நிச்சயமாய் உங்க ஒவ்வொருத்தருக்கும் பிரயோஜனமா இருக்கும். எப்படி நம்ம கவலைப்படாம இருக்க முடியும், பாரத்தை எப்படி அவர் மேல இறக்கி வைக்கிறது, இந்த சத்தியங்களை தான் இன்றைக்கு நாம் அறிந்து கொள்ள போறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால இந்த நல்ல விசுவாச போதனைகளை கேட்கும்படியாக நான் உங்க ஒவ்வொருத்தரையும் வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. சங்கீதம் 55:22. சங்கீதம் 55:22. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒருபோதும் தள்ளாட விடமாட்டார். கர்த்தர் மேல பாரத்தை இறக்கி வைக்கணுங்க, அதுதான் இன்னைக்கு சீக்ரெட். பாருங்க, ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு அம்மா வேன்ல போனாங்களாம். வேன்ல போகும்போது அவங்க சுமந்துட்டு போன பேகை தலை மேல வச்சு சுமந்துட்டு போயிருக்கிறாங்க. யாரோ பார்த்து வேன்ல ஏத்தி இருக்கிறாங்க. வேன்குள்ள உட்கார்ந்தும் அந்த அவங்க சுமந்துட்டு போன பேகை தலை மேல அப்படியே வச்சே உட்கார்ந்துருந்தாங்களாம் பாருங்க. அவங்களுக்கு அந்த பாரத்தை இறக்கி வைக்க தெரியல. எப்படி பாரத்தோட நடந்துட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி வண்டிக்குள்ள ஏறி உட்கார்ந்தும் பாரத்தை சுமந்துட்டே இருந்திருக்காங்க. இன்றைக்கு நம்மளும் அப்படிதான் பாருங்க. சர்ச்சுக்கு போறோம், உபவாச ஜபங்களை கலந்து கொள்றோம், ஆல் நைட் ப்ரேயர், எத்தனையோ ரிவைவல் மீட்டிங்ஸ், எத்தனையோ கூட்டங்களுக்கு போறோம், வீட்டு கூட்டங்களுக்கு போறோம், விசுவாசிகளா சேர்ந்து பேசுறோம், எத்தனையோ கூட்டங்கள்ல இருக்கிறோம், வீட்டுல ஜெபம் பண்றோம், வீட்டுல உபவாசிக்கிறோம், எவ்வளோ காரியங்களை செய்யறோம். ஆனா இந்த பாரத்தை சுமந்துகிட்டே தான் இருக்கிறோம். கர்த்தரிடத்துல நான் கடந்த வாரத்துல கேட்டேன் பாருங்க, ஆண்டவரே இந்த காரியத்தை குறித்ததான கவலை உள்ளத்தை விட்டு போறதே இல்லை, இதை குறித்த ஒரு பாரம் உள்ளத்துக்குள்ள இருந்துகிட்டே தான் இருக்கு, இதுக்கு என்ன செய்யறது? ஜனங்க இன்றைக்கு, ஜனங்க என்ன விசுவாசிகள் இன்றைக்கு இப்படிதான் பாரத்தை சுமந்து கொண்டே அலைஞ்சிட்டு இருக்காங்க, இதுக்காக நீர் என்ன வார்த்தை கொடுக்கிறீர் அப்படின்னு சொல்லி கேட்டேன் பாருங்க. கேட்கும்போது ஆண்டவர் சொன்னாரு, மனசுல பேசுறது நல்லா தெளிவா தெரியும் பாருங்க. ஆவியானவர் காரியங்கள் அப்படியே பேசினாரு, வசனங்களை எடுத்து காட்டினாரு. என்னன்னா, பாரத்தை நீ இறக்கி வைக்க கற்றுக்கொள்ளணும். வேன்ல போயிட்டும் தலை மேல தூக்கிட்டே உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. பாரத்தை சுமக்க ஒருவர் இருக்கிறார், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர்தான் சொல்றாரு, என் மேல பாரத்தை வச்சிருங்க, நீங்க தூக்கி சுமக்காதீங்க. என்னுடைய சுமை மிகவும் லகுவாகவும் எளிதாகவும் இருக்கு, என்னிடத்தில் வந்து கற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ கர்த்தரிடத்துல நம்ம போய் பாரத்தை இறக்கி வைக்கணும். இன்னைக்கு இந்த சத்தியத்தை கேட்கும்போது நீங்க எப்படிப்பட்ட பாரத்தை சுமந்து கொண்டிருந்தாலும் பரவாயில்ல, மெயினா கடன் பிரச்சனை, குடும்ப சமாதானம், இதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு பாருங்க. என் கணவர் இப்படி பண்றாரு, என் மனைவி இப்படி பண்றா, என் பிள்ளைகள் இப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லி இவைகளையே உட்கார்ந்து பேச பேச நம்மளை அறியாம அதுக்கு வெயிட் கொடுத்துக்கிட்டே இருக்கிறோம். அப்ப அந்த வெயிட் அதிகமாயிட்டே இருக்கு. அப்ப அதை பேசுறத ஃபர்ஸ்ட் நிறுத்தணும். பேசுறத நிறுத்திட்டு அந்த பாரத்தை இறக்கி கர்த்தர் மேல வச்சுட்டு நம்ம கவலை இல்லாம இருக்கணும். அப்ப நம்மளுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லையா? கடனை கட்டணுமே, நம்ம பணம் வாங்கினவங்க கிட்ட நம்ம கொடுக்கணுமே, வாங்கின பொருளை திருப்பி கொடுக்கணுமே, எல்லாம் கொடுக்கணும். உங்களையும் என்னையும் விட கர்த்தருக்கு அது தெரியாதா? அவர் நாம மகிமைக்காக நம்ம வாங்கின பணத்தை கொடுக்க வைக்க மாட்டாரா? வாங்கின நகைகளை திருப்பி கொடுக்க வைக்க மாட்டாரா? அவர் எவ்வளோ நல்ல தேவன் பாருங்க. இந்த இடத்துல நம்மளா போய் அநேக முயற்சிகளை செய்து அதை தோல்வியில கொண்டு போய் விட்டுட்டு இன்னும் அதிகமான கடன்களை நீ செய்யக்கூடாது. கர்த்தர் எனக்கு கற்றுக் கொடுத்த காரியம் பாருங்க, இந்த காரியத்தை என்னிடத்துல விட்டுட்டு அதை குறித்த கவலையை விட்டுட்டு, அப்ப என்ன ஆண்டவரை செய்யறது, உங்ககிட்ட விட்டாச்சு, அப்ப இதை குறித்த நான் என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது அநேக காரியங்களை சொல்லி கொடுத்தார். என்ன அப்படின்னா பாருங்க, ஒவ்வொரு வசனமா பார்ப்போம். மத்தேயு 6வது அதிகாரம், இது ரொம்ப தடவை நம்ம படிச்சிருக்கிறோம். இருந்தாலும் இந்த கான்டெக்ஸ்ட்ல இன்னைக்கு படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு. படிச்ச வசனங்கள் தானே, என்ன சிஸ்டர் இந்த மத்தேயு 6 எப்பவுமே தெரிஞ்சது தானே, படிச்சது தானே அப்படின்னு நம்ம லேசா விடக்கூடாது. தெரிஞ்ச வசனங்களை இன்னும் கொஞ்சம் கவனமா படிக்கணும் பாருங்க. இன்னைக்கு நான் சொல்ல போற வசனங்கள் பாருங்க, மத்தேயு 6வது அதிகாரம் 25ல இருந்து 34. அதுல ஒரு சில காரியங்களை நான் வாசிக்கிறேன் பாருங்க. 26வது வசனம் பாருங்க, அங்க ஒரு கவலைப்படாதிருங்கள் அப்படின்னு வருது. ஆகாயத்து பட்சிகளை கவனித்து பாருங்கள், அவைகள் விதைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை, களஞ்சியங்களில் சேர்த்து வைக்கிறதும் இல்லை, அவைகளையும் உங்கள் பரமபிதா பிழை பூட்டுகிறார், அவைகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்கள் அல்லவா. காட்டு பட்சிகளை பாருங்க, பறவைகளை பாருங்க, இதெல்லாம் விதைக்கிறது இல்ல, அறுக்கிறது இல்ல, ஒண்ணுமே செய்யறது இல்ல. ஆனா அவைகளை காட்டிலும் நீங்கள் வந்து ரொம்ப விசேஷித்தவங்களா இருக்கீங்க. அடுத்தது 28வது வசனம் பாருங்க, என்னெல்லாம் கவலை வருதான், உடைக்காகவும் நீங்கள் கவலைப்படுகிறது என்ன, காட்டு புஷ்பங்கள் எப்படி வளர்கிறது என்று கவனித்து பாருங்கள், அவைகள் உழைக்கிறதும் இல்லை, அறுக்கிறதும் இல்லை. அப்ப இப்படிப்பட்ட கவலை எல்லாம் தான் நம்ம மனசை வந்து ரொம்ப நிரப்பிடுது பாருங்க. அப்ப அந்த இடத்துல நம்ம என்ன பண்ணணும்னா, கர்த்தர் மேல வச்சுட்டு அந்த இடைப்பட்ட காலத்துல ஜெபத்துக்கு பதில் கிடைக்கிற வரைக்கும், நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் ஜெயமாய் மாறுகிற வரைக்கும், அந்த இடைப்பட்ட காலத்துல இப்ப நீங்க ஜெபிச்சிட்டீங்க, ஒரு காரியத்துக்கான பதிலை நம்ம பெற்றுக்கொள்ளணும். இந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, நம்ம இருதயம் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தர் எனக்கு இந்த காரியத்துல, நான் கர்த்தரிடத்துல கேட்ட காரியத்துக்கு நிச்சயமா எனக்கு வெற்றியை தருவார். என் ஜெபத்துக்கு நிச்சயமாய் பதில் உண்டு. அவர் பதில் கொடுக்காம போக மாட்டார். அதுதான் வசனம் சங்கீதம் 112 படிக்கிறோம். நீதிமான் நித்திய கீர்த்தி உள்ளவன், அவன் அசைக்கப்படாதிருப்பான். துர்ச்செய்தியை கேட்கிறதுனால் அவன் பயப்படான். அவன் இருதயம் கர்த்தரை நம்பி திடனாய் இருக்கும், அவன் அசைக்கப்படுவதில்லை. அப்ப நம்ம அசையாத ஒரு உறுதியான விசுவாசத்தை உடையவர்களா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. அந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம அமைதியா இருக்க மாட்டோம். அந்த இடைப்பட்ட காலத்துலதான் அவ்வளோ பயந்து ஏதாவது ஒண்ணு பரபரன்னு செய்வோம். அந்த இடத்துல நீ அமைதியா இருக்கணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அப்போ அமைதியா உட்காந்துக்கிட்டு என்ன ஆண்டவரே பண்றதுன்னா, இப்படிப்பட்ட வசனங்களை எடுத்து கவலைப்படாம இருக்கணும், கவலைப்படாம இருக்கணும், காட்டு புஷ்பங்களை பார்க்கணும், புல்லை பார்க்கணும், அதுக்கெல்லாம் ஆண்டவர் பிழை பூட்டுறாரே, என்ன விட்டுருவாரா அப்படின்னு சொல்லி அவரை துதித்து கொண்டே இருக்கணும், அவரை ஸ்தோத்தரித்து கொண்டே இருக்கணும். நீர் நிச்சயமாய் செய்வீர், நீர் நிச்சயமாய் செய்வீர், என் ஜெபத்துக்கு நிச்சயமாக பதில் உண்டு, நிச்சயமா இந்த காரியத்துக்கு ஜெயம் உண்டு, இதுல நான் வெற்றியை பார்க்க போறேன், நான் பயப்பட மாட்டேன், நான் கவலைப்பட மாட்டேன், இப்படி எல்லாம் நீ என்னை துதித்து கொண்டே இருக்கணும், என்னை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் பேசினாரு பாருங்க. அவரை மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த ஆபிரகாம் இதே மாதிரிதான் செஞ்சாரு. மகிமைப்படுத்த மகிமைப்படுத்த அந்த மகிமையானது நமக்கு வெற்றியை கொண்டு வரும். நீங்க இதை செய்து பாருங்க, பிராக்டிக்கலா செய்து பாருங்க, நிச்சயமாய் வெற்றி உண்டு. நான் ஒவ்வொரு காரியத்திலையும் இப்படிதான் ஜெயிச்சு வர்றேன். அது ரொம்ப கடினமான காரியம் தான். அந்த நேரத்துல அமைதியா இருக்கிறதுங்கிறது நமக்கு ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனா கவலைப்படாம அவரை துதிக்க ஆரம்பிக்கும் போது, அதுதான் சொன்ன, கர்த்தரிடத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவர் உன் வேண்டுதல்களை உனக்கு அருள் செய்வார். நம்ம மனமகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், அவரை துதித்து கொண்டே இருக்கணும். அப்படி துதிக்கிற இருதயம்தான் பாரத்தை இறக்கி வைக்கிற இருதயம். ஏன் நம்ம சந்தோஷமா இருக்கணும்? அவர் எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சிருவார். நிச்சயம் என் பிரச்சனைக்கான ஒரு பதில அவர் இந்த காலகட்டத்துல செய்து முடித்தே தீருவார் அப்படிங்கிற ஒரு விசுவாசம் நம்மளுக்குள்ள வரும்போதுதான் என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கதவை தாழ் போட்டு வேதத்தை எடுத்து வச்சு உட்கார்ந்துருங்க. நீங்களா எந்த முயற்சியும் செய்யாம, ஆண்டவரே நீர் இதை செய்து ஆகணும், நீர் செய்வீர், நீர் செய்வீர், நீர் செய்வீர்ன்ற அந்த விசுவாசத்துல உறுதி இருக்கணும். இதை தான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அப்புறம் 1 சாமுவேலுக்கு என்னை அதை எடுத்து படிக்க சொன்னார் பாருங்க. 1 சாமுவேல் முதல் அதிகாரம் பாருங்க. அன்னாளுக்கு பிள்ளை இல்லை. அவ எல்கானாக்கு 2 ஒய்ஃப், இன்னொரு ஒய்ஃபுக்கு குழந்தைங்க இருக்கு. அவ இந்த அன்னாளை போட்டு அவ்வளோ திட்டி எப்பொழுதும் சபித்து கண்ட வார்த்தைகளால் இவளை பேசிக்கிட்டே இருக்கா. வருஷந்தோறும் தேவாலயத்துல போய் பலி செலுத்துவது இந்த எல்கானாவோட பழக்கம். அப்படி பர்டிகுலரா அந்த வருஷத்துல தன் மனைவிகளை கூட்டி கொண்டு போகும்போது இந்த அன்னாள் என்ன பண்ணான்னு பாருங்க. இதுதான் இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியம். 1 சாமுவேல் முதல் அதிகாரம் 13வது வசனம் பாருங்க. அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள். உங்களுக்கு இருதயத்துல பேசுற பழக்கம் இருக்கா பிரியமானவர்களே? இதெல்லாம் நம்ம கற்றுக்கொள்ளணும். அந்த இடைப்பட்ட காலத்துல நம்ம என்ன செய்யணுங்கிறத ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறாரு. அன்னாள் தன் இருதயத்திலே பேசினாள், அவளுடைய உதடுகள் மாத்திரம் அசைந்தது, அவள் சத்தமோ கேட்கப்படவில்லை. ஆகையால் அவள் வெறித்திருக்கிறாள்னு ஏலி நினைச்சிட்டாராம். புரிஞ்சுதா? அது வந்து அதுக்கப்புறம் நடந்த இன்சிடென்ட்ஸ். அதுக்கப்புறம் ஏலி வந்து பேசி இவளோட ஜபத்துக்கெல்லாம் பதில் கிடைச்சது அப்படியெல்லாம் சொல்றாரு. ஆனா அவ என்ன காரியம் செய்தா அப்படின்னா, இருதயத்திலே பேசி கொண்டிருந்தாள், அவள் சத்தம் கேட்கப்படல. நிச்சயமாய் கர்த்தர் மேல தன்னுடைய பாரத்தை வச்சுட்டு இன்னைக்கு நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் பாருங்க. அவள் தன் இருதயத்தில் பேசினாள். இருதயத்துல பேசி அவ சத்தம் கேட்கப்படல. தன் இருதயத்தை எல்லாம் அவர்கிட்ட, ஆண்டவர்கிட்ட ஊற்றி விட்டுட்டா. 15வது வசனம் பாருங்க, கடைசி லைன் வாசிக்கிறேன். நான் கர்த்தருடைய சந்நிதியில் என் இருதயத்தை ஊற்றி விட்டேன். கதவத்தாள் போட்டு பைபிள் எடுத்து வச்சு உட்காருங்கன்னு பைபிள் எடுத்து வச்சு கர்த்தர் இடத்துல உங்க இருதயத்தை ஊற்றிருங்க. ஊற்றி விட்டதுக்கு அப்புறம் கடைசி 17வது வசனம் பாருங்க. கர்த்தர் சொல்ற வார்த்தை பாருங்க. அதற்கு ஏலி, சமாதானத்துடனே போ. கர்த்தர் இன்னைக்கு நமக்கு சொல்றது, நீ சமாதானத்தோட போ. நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. 18வது வசனம் கடைசி லைன் பாருங்க. அவள் அதுக்கப்புறம் துக்க முகமாயிருக்கவில்லை. இதுதான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சத்தியம். இருதயத்தை அவர்கிட்ட ஊற்றி விடணும். அவள் உதடுகள் மாத்திரம் அசைந்தது, சத்தம் கேட்கப்படல. அவள் புலம்புல, ஓன் கத்தி கூப்பாடு போடல. அமைதியா ஆலயத்துல போய் தன்னுடைய இருதயத்தை கர்த்தரிடத்துல ஊற்றி விட்டா. வெளியே வரும்போது அதுக்கப்புறம் அவள் துக்கமுகமா இருக்கவில்லை. பாரத்தை சுமந்துட்டே அவ வீட்டுக்கு வரவே இல்லை. சந்தோஷமா இருந்தா. அதுக்கப்புறம் நடந்தது என்ன? அநேக பிள்ளைகளை பெற்றுக்கொண்டாள். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய காரியம் இதுதான். கர்த்தரிடத்துல நம் பாரத்தை இறக்கி வச்சுட்டு நம்ம கவலை இல்லாம அவரை துதித்து கொண்டே ஸ்தோத்தரித்து கொண்டே அவரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கும் பொழுது உங்களுடைய காரியங்கள் ஜெயமாய் மாறும். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.